Hi friends, welcome back our channel. இப்போது ரீசெண்டாக ரெண்டு நாள் முன்னாடி ஒரு இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து எல்லா டீசல் லோகோ ஷெட்டுக்கும் அமைச்சிருக்காங்க. இந்த காணொலியை நான் கொடுக்குறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. W D G, W D M three D, W D M போன்ற லோக்கோஸ், அதாவது ஆல்கோமோட்டிவ்ஸ் எல்லாமே உடனடியாக வித்ட்ரான் பண்ணிடுங்க அப்படின்னு இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து டீசல் லோக்கோ ஷெட்டுக்கு, அதாவது சதர்ன் ரயில்வேல இருக்கிறத ஜிஓசி, டிஎன்பி, இஆர்எஸ்க்கு உடனடியாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கோமோட்டிவ்ஸை உடனடியாக நிப்பாட்டிடுங்க. ஆப்ரேஷன் அந்த எந்த மெயின், அதாவது அதாவது பேசஞ்சர் ட்ரெயின்ஸ்க்கும் அதாவது குட்ஸுக்கும் ஆப்ரேட் பண்ணுறத உடனடியாக நிப்பாட்டிடுங்க அப்படின்னு எல்லா லோக்கோ ஷெட்டுக்கும் அமுச்சிட்டாங்க. ஸோ அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இனிமேல் நம்ம டீசல் லோக்கோமோட்டிவ்ஸை கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஏதோ சில பேர்லாம் முட்டு கொடுக்கணும், சில பேர்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் நான் பேச விரும்பலை. நீ வேணால் உங்கள் அந்த டீசல் லோக்கோ வேணால், நீ வேணால் உன் வாங்கி வீட்டுக்கு விட்டுருக்கோ அப்படின்னா ஒரு ஃபேக்டாக தான் பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சென்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் ரயில் ஃபேனாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு, புரியுதுங்களா? நான் எதுக்கும் நான் வந்து யாரையுமே நான் குறை சொல்லி நம்ம சொல்ல, ஒரு ஹியூமனாக நம்ம பேசணும். அதாவது ஒரு எலக்ட்ரிஃபிகேஷனுக்கு அப்போது எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுவதற்கு டீசல் லோக்கோமோட்டிவ்ஸ் தேவைப்பட்டுச்சு. எலக்ட்ரிஃபிகேஷன் முடிஞ்சோன்னா இப்போ டீசல் லோக்கோமோட்டிவ்ஸ் தேவைப்படலை. இதுதாங்க உலகம். அதனால் நம்மளுக்கு, அதாவது ரயில்வேக்கு தேவையான போது லோக்கோமோட்டிவ்ஸை யூஸ் பண்ணிப்பாங்க, தேவையில்லாதப்போ தூக்கி போட்டுருவாங்க. இதுதான் வாழ்க்கை. இந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதே தான் நம்மளுக்கும். ஸோ நம்ம தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிப்பாங்க, தேவையில்லாத நம்ம தூக்கி போட்டுருவாங்க. அதே போல் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. நல்ல லோக்கோமோட்டிவ்ஸ் எல்லாமே ரீசெண்ட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்துக்கான லோக்கோமோட்டிவ்ஸ்லாம் அது எல்லாமே இப்போது கிட்டத்தட்ட லோக்கோமோட்டிவ்ஸை ஷட் டவுன் பண்ண சொல்லிட்டாங்க. ஆல்கோமோட்டிவ்ஸ் எல்லாமே ஷட் டவுன் பண்ண சொல்லிட்டாங்க. இனிமேட்டு ஆல்கோமோட்டிவ்ஸை நம்மளால் பார்க்கறது மிகவும் கஷ்டம். ஷண்டிங் கூட யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதனால் அதான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி யாராவது யூஸ் பண்ணணுன்னா நீங்கள் அந்த டீசல் லோக்கோ ஷெட்டில் இருக்கிறவங்க மெயின் ஆஃபீஸ்க்கு நான் இந்த மாதிரி இந்த லோக்கோ நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தும் போது அப்சர்வேஷனில் இருக்குமா அந்த லோக்கோமோட்டிவ்ஸ். ஸோ யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அதனால் என்ன போய்ட்டு என்னென்னா ஆல்கோவோட சகாப்தம் முடிந்தது. நானாக ரயில் ஃபேனுக்கு முக்கிய காரணமே இந்த டீசல் லோக்கோமோட்டிவ்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதோட செக்கிங்காக இருக்கட்டும், அந்த சவுண்டுக்கே நான் ஒரு அடிமைன்னு சொல்லுவேன். இப்போ இந்த எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸ் எனக்கு என்னதான் வந்தாலும் எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸ் மேலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரசிகனாக என்னால் ஏற்றுக்க முடியல.
டீ டீசல் லோக்கோமோட்டிவ்ஸில் இருக்கிற ஃபேக்ட்டு டீசல் லோக்கோமோட்டிவ்ஸில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு இன்ஜின் இருக்கும், அதை நாய்ஸு, அந்த ஒரு சவுண்டு, ஸோ இதெல்லாமே இருக்கும். ஆனால் எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸில் வெறும் ஒரு பேட்ரி, ஒரு மோட்ரு, இதை வச்சுக்கிட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன ஏற்றுக்க முடியலன்னா, இதே வேப் ஒன் ப்ரொடக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூறில் நடந்த ப்ரொடக்ஷனை இன்னும் பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கான டீசல் லோக்கோமோட்டிவ்ஸை ஸ்கிராப்புக்கு போட்டாச்சு. அதுதான் என்னால் மனசில் ஏற்றுக்க முடியல. காரணம் என்ன? டீசல் லோக்கோமோட்டிவ்ஸில் டீசல் போடணும், பொல்யூஷன். எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸில் பொல்யூஷன் கிடையாது. நான் என்னோடய இதில் நீங்கள் ஃபேஸ்புக்கில் இதே இதில் என்னோடய இதை சர்ச் பண்ணிங்கன்னா அவ்வளோ அடி வாங்கியிருக்கு இன்ஜின், அதையும் நம்ம இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது? அதனால் இதெல்லாம் வந்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லைங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரெண்டு நாளாக பார்க்கும்போது தூங்கும் தூக்கமே வரல நம்மளுக்கு. ஏன்னா என்னடா நம்ம கூட இருந்த ஒரு நண்பன் நான் பிரியற மாதிரி தான் எனக்கு ஃபீலிங் ஆனிச்சு தவிர மற்றபடி யாருமே இல்லை. இன்றைக்கி கூட நான் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் இனிமேட்டு டீசல் இன்ஜினோட சகாப்தம் முடிஞ்சது. இவங்க எல்லாமே வந்து தலைகீழாக தான் குறிப்பேன் அப்படின்னு உட்காந்து எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸ்லலாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்றைக்குமே கடவுள் இருக்கார் குமார். இப்போ நம்மளோட ஜென்ரேஷன் ஓகே, நெக்ஸ்ட்டு வர ஜென்ரேஷனுக்கு யார் ரயில் ஃபேனாக இருப்பாங்கன்னா யாரும் இருக்க முடியாது. இப்போ அப்படியே குறைஞ்சாச்சு. ஏன்னா நான் நிறைய எங்கள் நம்ம டெல்டா சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரயில் ஃபேனுக்கான ஆர்வம் மிகவும் குறைந்து விட்டது. என்னதான் நான் நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போது எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸோட நம்மளை வந்து நானும் எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸ் எவ்வளோ கேப்சர் பண்ணி பார்த்தாலும் எனக்கு அந்த ஒரு ஃபீலிங்கே இல்லை. எங்கே நான் எங்கே எங்கேயோ போய் கேப்சர் பண்ணி பார்த்தேன் முடிஞ்ச அளவுக்கு, பட் எனக்கு அதோட ஃபீலிங்ஸ் இல்லை. ஏன்னா டீசல் லோக்கோமோட்டிவ்ஸ் இருக்கிற ஃபீலிங்ஸ் எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸில் கிடையாது. இதை ஓப்பனாக நான் சொல்கிறேன். ஆனால் ரயில்வே மிகப்பெரிய தவறு தான் பண்ணுறாங்க. அது அவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. சில பாதைகளை தவிர்த்திருக்கலாம், மின்சார பாதை இல்லாமல். குறிப்பாக சொல்லணும்னா நீலாம்பூர் ஷோர்னூர் ரூட்டு பாதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ அழகான ரயில் பாதையை மர நல்லா ஒரு இயற்கை சூழ்நிலை அமைந்திருக்க ரயில் பாதையை மரத்தை ஃபுல்லாக வெட்டி அதில் பெலட்டிவேஷன் பண்ணுறாங்க. அதே போல் புனலூர் செங்கோட்டை பாதையாக எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் ரயில்வேக்கு வருவாய் வரும். இதுதான் வந்து ஃபாரினர்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து இந்த இயற்கையை விரும்பி தான் அவங்க ட்ராவல் பண்ண. ஃபாரினர்ஸ் யாரை வேணால் வச்சுக்கோங்க, இந்த இயற்கையை விரும்பி தான் அந்த ஊருக்கே வராங்க. நீலாம்பூர் ஷோர்னூருக்கு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணாலும் அந்த அழகிய ஸ்டேஷன் தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு இரு இந்த அளவுக்கு இருந்திருக்கிற பாதையை அது எல்லாத்தையும் மரத்தை வெட்டி ஒரு எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுற என்ன அவசியம் இருக்குது? சில பாதையிலே தவிர்த்து விட்டு இருக்கலாம் தான் நான் சொல்லுவேன். எல்லா பாதையும் பண்ண போகிறீங்க, சில பாதையை விட்டுருந்தீங்கன்னா அது டூரிஸ்ட் பிளேஸாக மாறிடும். மாறும்போது ரயில்வேக்கு வருவாய் கிடைக்கும். விஸ்டரம் கோச் போடலாம், என்னென்னமோ பண்ணலாம், நிறைய விஷயங்கள். ஸோ அதெல்லாம் விட்டு விட்டு தலைகீழாக தான் குடிப்பேன்னு சொல்லி எல்லாமே எலக்ட்ரிஃபிகேஷனாக பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? சரி, எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணனால என்ன பெனிஃபிட்னா ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. ஒருத்தன் வந்து சொன்னால் எலக்ட்ரிஃபிகேஷன் ட்ரெயின் வந்து நூற்றி அறுபது போகணும்னு யாராவது ஒருத்தன் தப்பாக சொல்லி வச்சுருக்காங்க. இன்னும் சில பேரை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவர் அப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. டீசல் லோக்கோமோட்டிவ்ஸ்லாம் வந்து ஸ்லோவாக போகும், எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸ் ராக்கெட் ஸ்பீடில் போகணும்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ரெண்டும் ஒன்று தான். எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸில் ஸ்டார்டிங் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்காது. டீசலில் ஸ்டார்டிங் ஸ்லோவாக இருக்கும், ஃபினிஷிங் வெறித்தனமாக இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது யாரோ ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிலாம் வச்சுருக்காங்க. அதனாலே நம்ம எல்லாருமே எல்லா பாதைக்கும் ஒத்த கூட போட்டுனார். ஏதாவது சம் விருதுநகர் செங்கோட்டை எப்போ வேப் செவன் கண்ணா எப்போ வரப்போகிறேன்னு, அதான் இனிமேட்டு அதெல்லாம் நான் வந்துட்டு இருக்க போகுது. இவங்களாம் வந்து தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. எல்லா பாதைக்கும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, எல்லா பாதையும் எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ண போகிறேன்னு, டீசல் லோக்கோமோட்டிவ்ஸை சகாப்தான் முடிக்க போகிறேன்னு வெறி கொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான விஷயங்கள் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இல்லை, ரெண்டாவது ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. லாஸ்ட்டு ஸ்டேஜ் இன்னும் இஎம்டி மட்டும்தான், அதுவும் முடிச்சிடுவாங்க சொல்லி. அதனால் இனிமேல் டீசல் லோக்கோ ஷெட் என்பது விரைவில் குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக டீசல் லோக்கோ ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஈரோடு இருந்துச்சு, ஈரோடு கரையை முடிச்சுட்டாங்க. ஈரோடு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் டப்பாவுக்கு போகிறோம், sorry for electrification, sorry electric locomotives ரசிகர் இருந்தால் மன்னிக்கவும், நான் டப்பானா நான் சொல்லுவேன். என்னையை பொறுத்த வரைக்கும் யாராவது வேப் ஒன்று, வேப் ஃபோரு, வேப் செவன் அதுக்குள்ளே தான் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் டீசல் லோக்கோமோட்டிவ்ஸ் வேணாம்னு சொல்லி அந்த டீசல் லோக்கோமோட்டிவ்ஸ்லாம் ஜிஓசிக்கு தள்ளினாங்க. ஜிஓசிலேருந்து டிஎன்பி ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது டிஎன்பியில் அந்த லோக்கோஸ் எல்லாமே ஜிஓசிக்கு வந்தாங்க. ஜிஓசியில் அப்போது என்ன ஆச்சுன்னா, அந்த லோக்கோமோட்டிவ்ஸ் எல்லாமே வந்து அவங்க லாக்டவுன் பீரியடு, பாதி லோக்கோமோட்டிவ்ஸை ரன்னிங் ஆகலை, அது அப்படியே போட்டாச்சு. பாதி லோக்கோமோட்டிவ் ஸ்கிராப்புக்கு போட்டாச்சு. ஸோ அதோட கதையும் முடிச்சாச்சு. அடுத்தது எர்ணாகுளம் அதே போல் பாதி லோக்கோமோட்டிவ்ஸை உங்களுக்கு பூனேக்கு தள்ளிட்டாங்க. ஃபோர் டி எல்லாமே சில லோக்கோமோட்டிவ்ஸை திருப்பி ஜிஓசிக்கு தள்ளிட்டாங்க. ஸோ எப்படியோ பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஜிஓசி மட்டும் தான் வச்சுருக்காங்க. அதையும் ஒரு சில லோக்கோமோட்டிவ்ஸ் மட்டும் தான் இருக்குது. இஎம்டி ஆல்மோஸ்ட் எல்லாமே பாதி இஎம்டிஸ் ரன்னிங் கண்டிஷன் இல்லை, அதனால ஸ்கிராப்புக்கு போட்டாச்சு. ஸோ விரைவில் இந்த லோக்கோமோட்டிவ்ஸும் ஜாயின் பண்ணிடும். ஸோ இனிமேல் டீசல் லோக்கோமோட்டிவ்ஸை பார்க்க முடியவே முடியாது. நம்ம ஜென்ரேஷனோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வர ஜென்ரேஷன்னா வந்தே பாரத், அப்புறம் அப்போ என்னென்னமோ வச்சுக்குவாங்க. அந்த ட்ரெயின்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து என்னத்த சொல்லுறது எனக்கு தெரியல. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதாவது இவ்வளோ ஃபா இவ்வளோ இருக்குது அவசரம், நல்ல லோக்கோமோட்டிவ்ஸ் எல்லாமே, அது எதுக்கு உடனே வித்ட்ரா பண்ணுறீங்க? கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிங்கனாலும் பயனாக இருக்கும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். ஸ்டீம் இன்ஜின் இருந்துச்சு, அடுத்தது டீசல், டீசலுக்கு அப்புறம் என்னப்பா இருக்குது? எலக்ட்ரிக், எலக்ட்ரிக் அப்புறம் என்னப்பா இருக்குது? கொஷின். இப்போ திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டீம் இன்ஜின் மாதிரியே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டூரிஸ்ட்டுக்கு ஸ்டீம் இன்ஜின் மாதிரியே ஒரு எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ஸை ப்ரொடக்ஷன் பண்ணி நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், எதை நம்ம எதை அழிக்கிறோமோ அதே தான் நம்ம திருப்பி தேடுறோம். இது அவசரப்பட வேண்டாம்னு நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் இன்னும் நிறையா இன்னும் நிறையா கண்ட்ரிஸு எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணாமலே வச்சுருக்காங்க. எனக்கு இப்படியே இருக்கட்டும்பா அப்படின்னு ஐயா கண்ட்ரீஸில். ஆனால் இந்தியா மட்டும்தான் அதை மாற்றா பொல்யூஷனாக கேட்டால் ஒரு பொல்யூஷன் அப்படின்னு அவங்க ஒரு ரீசன் சொல்லிடுறாங்க. நான் ரொம்ப டீப்பாக பேசலை, மேலோக்கமே நான் பேசுகிறேன். ஸோ மனசு ரொம்ப ரெண்டு நாளாக எனக்கு என்னடா இப்படி உடனே ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு, அதாவது சதர்ன் ரயில்வே தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்னு தலைகீழாக தான் குதிக்கிறாங்க. குதிக்கும்போது என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க. இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ விரைவில் டீசலோட சகாப்தம் முடிந்தது. நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர்லாம் இருக்காங்க, டீசல் ஹேட்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இது யாருக்கு என்ன பொருந்துதோ இல்லையோ, பொருந்த வேண்டியதுக்கு பொருந்துட்டோம். ஓகே, இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீங்க நம்ம மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.